Hi friends, welcome to Divya Zoo class. இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறேன்னா, உங்களோட குழந்தைக்கு வந்து ப்ராப்பராக மோஷன் போகலையா, அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பொதுவாக உங்களுக்கு தெரியும், நம்ம குழந்தைங்களுக்கு மோஷன் போகலன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த வெத்தலை காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இளம் வெத்தலை காம்பை எடுத்து அதை அந்த குழந்தைகளுடைய ஆசன வாயில் வைப்பாங்க. வச்சா அந்த குழந்தைக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஷன் போகும் அப்படின்னு நம்மளுடைய பெரியவங்க நம்மக்கிட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கூட அதை ஃபாலோ பண்ணியிருக்கோம் இல்லையா? ஆனால் இப்போ இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அந்த ஆசன வாயு அப்படிங்கிறது அதோடைய தோல் வந்து ரொம்ப மெல்லிஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை வந்து அதில் வைக்கிறப்போ அந்த குழந்தைக்கு மேபி அதில் வந்து புண் வரலாம். சில அந்த புண் வந்து பெருசாகிடுச்சு அப்படின்னா அது அந்த இடத்தையே அடைச்சிரும். அடைச்சிட்டுனா அந்த குழந்தையால் என்ன பண்ண முடியாது, மோஷனை வந்து ரிலீஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இந்த மாதிரி வெத்தலை காம்பு யூஸ் பண்ணுறனால வரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் உங்களுக்கு தெரியும், இந்த பெருங்காயத்தூள், இந்த பெருங்காயத்தூள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு எடுத்து கொஞ்சம் வெந்நீரில் குழப்பி அந்த குழந்தையுடைய வயிற்றுல தொப்புளில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா தடவுவாங்க. தடவுனா அது அந்த குழந்தை வந்து அந்த கேஸை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மோஷன் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லியும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அப்படி தானே? நம்ம குழந்தையுடைய இந்த தொப்புள் பகுதியில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நல்லா அந்த பெருங்காயத்தூளை வச்சு தேய்க்கிறப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸை வந்து ரிலீஸ் பண்ணும். அப்படி ரிலீஸ் பண்ணுறனாலையும் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஷன் போகும் அப்படின்ட்டு பெரியவங்க சொல்லி நம்ம கேள்வி வந்து நல்ல வெந்நி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வெந்நி கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை வந்து நல்ல அந்த தண்ணி வந்து உள்ளே போகிறப்போ மேபி அந்த மோஷன் வந்து என்ன ஆகும், லூஸ் ஆகி அந்த குழந்தைக்கு மோஷன் போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் டாக்டர்ஸ் எல்லாம் இப்போ நம்மக்கிட்ட என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்க, தண்ணியெல்லாம் கொடுக்கக்கூடாது, ஆறு மாதம் வரைக்கும் அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும், இப்படியெல்லாம் நமக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம தண்ணி கொடுக்குறனால ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம லிட்டில் பிட் வாட்டர் வந்து நம்ம எப்போவுமே கொஞ்சம் கொடுக்கறதுல எந்த தப்புமே இருக்காது அப்படிங்கிறது நம்மளோட பெரியவங்க சொல்லி நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படி டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், குழந்தையுடைய கால் பகுதியை வந்து வயிறு வரைக்கும் நல்லா அமுக்கி வச்சிங்கன்னா சில நேரங்களில் குழந்தைங்க வந்து கேஸை ரிலீஸ் பண்ணும், அதனால கூட அவங்களுக்கு மோஷன் போகாமல் இருக்கும். ஸோ அது கேஸை ரிலீஸ் பண்ணிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மோஷன் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி சில வீட்டு வைத்தியங்களை வந்து நம்மளுடைய பெற்றோர்கள் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதே போல் நம்ம டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஆறு மாதம் வரைக்குமே அந்த குழந்தைங்க சாப்பிட்ற மெயின் ஃபுட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் மட்டும்தான். அப்படி தாய்ப்பால் எடுக்கிற குழந்தைங்க பத்து நாள் வரைக்கும் மோஷன் போகலன்னா அதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பத்து நாளைக்கு மேலே அவங்க வந்து மோஷன் போகலை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதுக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த பத்து நாளைக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பாக நம்ம டாக்டரை போய் என்ன பண்ணுறோம், கன்சல்ட் பண்ணி பார்க்குறோம். அப்படி நான் பார்த்தப்போ எனக்கு டாக்டர் கொடுத்த ஒரு பெஸ்ட் மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாக்டுலோஸ் சொல்யூஷன் யூஎஸ்பி தான் டாக்டர் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. என்னோடய பையனுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறப்போ நான் இதில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் எடுத்துக்குவேன். எடுத்துட்டு நான் இப்போ இன்றைக்கி ஈவினிங் கொடுக்குறேன்னா நான் நாளைக்கு மார்னிங் பார்க்குறப்ப கண்டிப்பாக என் பையனுக்கு மோஷன் போயிடும். ஸோ இந்த சொல்யூஷன் வந்து அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது இது கூட யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது எனக்கு என் குழந்தைக்கு டாக்டர் கொடுத்தது. உங்களுக்கும் இது வந்து உங்கள் குழந்தைக்கு வந்து நீங்கள் உங்கள் டாக்டரோட கன்சல்ட்டோடு நீங்கள் இது யூஸ் பண்ணுங்கள். வித்தவுட் டாக்டர் கன்சல்ட்டோடு நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப ஏதாவது சைட் எஃபெக்ட் வரதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ பெஸ்ட்டு நீங்கள் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க உங்களுக்கு இந்த சொல்யூஷன் சஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இன்றைக்கி சொன்ன இந்த மெடிசன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.